வணக்கம். தூண்டி கருப்பர் பக்தர்கள் எல்லாருக்கும் வணக்கம். தூண்டி கருப்பரை பார்த்து சாமி கும்பிட்டு போகலான்னு வந்தேன். ஏன்னா இந்த இடத்துல ஒரு 15-16 நாள் தலைவன் தலைவிக்காக நாங்களும் வாழ்ந்திருக்கோம் ஒவ்வொரு கேரக்டரும். தூண்டி கருப்பர் ரொம்ப மிஸ் பண்ணேன். அதனால ஊருக்கு வந்ததுனால தூண்டி கருப்பரை பார்த்து சாமி கும்பிட்டு போயிட்டு, நான் வர்ற ஜூலை 12 ஆடியோ லான்ச் நடக்குது. தலைவன் தலைவியுடைய ஆடியோ லான்ச்சு. 25 படம் ரிலீஸ் ஆகுது. அதனால வந்து தூண்டி கருப்பர்ட்ட நன்றி சொல்லிட்டு படம் வெற்றி பெற ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகலாங்கிறதுக்காக இங்கே வந்தேன். வரணும், எங்கள் டீம் எல்லாருமா சேர்ந்து இந்த இடத்துக்கு வரலாம் பிளான் பண்ணி வச்சுருக்கோம். தூண்டி கருப்பருக்கு வந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் உண்டு. அது இங்கே வந்து இங்கே இருக்கிற வேல் அம்புகளை பார்க்கும்போதே தெரியும். அவங்க எல்லாரும் சந்தோஷப்படும்படி இந்த இடத்த எவ்வளவு கவர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கவர் பண்ணி எடுத்திருக்கோம். அது படம் பார்க்கும்போது எல்லாருக்கும் தெரியும். கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் ஜூலை 25 தலைவன் தலைவி ரிலீஸ் ஆகுது. வல்லநாடு மக்கள் மட்டும் இல்லை, திருச்சி மாவட்ட மக்கள் மட்டும் இல்லை, புதுக்கோட்டை மாவட்டம் எல்லா மக்களும். படம் வந்து இது மதுரை பேஸ் பண்ணி நடக்கிற ஒரு படம். எல்லாருக்கும் ஒரு பிடிச்ச தலைவன் தலைவி வந்து எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு படமாக கண்டிப்பாக இருக்கும். எல்லாரும் பாருங்க. சிரிக்க வேண்டிய இடத்துல சிரிக்கலாம், ரசிக்க வேண்டிய இடத்துல ரசிக்கலாம். ஃபைட்டு நம்ம ஃபேமிலியை பக்கத்துல இருந்து பார்க்குற மாதிரியான ஒரு படம். நம்ம வீட்டுக்குள்ள என்ன நடக்குமோ, நம்ம குடும்பங்களில் என்ன நடக்குமோ, லவ்வர்ஸ்களுக்குள்ள என்ன நடக்குமோ, அது எல்லாத்தையும் அப்படியே அழகா பதிவு பண்ணியிருக்கோம். இந்த தூண்டி கருப்பர் இடம் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான படத்துல வந்து ஒரு முக்கியமான கதைக்களமா வச்சு எடுத்திருக்கோம். ரொம்ப திருப்தியான ஒரு படமா வந்திருக்கு. நீங்களும் பாருங்க. இந்த இடம்னா அந்த என்ட்ரன்ஸ் ஹீரோடைய விஜய் சேதுபதி சார் ஓப்பனிங் வந்து இதில் தான் எடுத்திருக்கோம். செம்ம பில்டப்போட இதில் தான் எடுத்திருக்கோம். அதே மாதிரி ஹீரோயின் ஃபேமிலியும் இதில் தான் எடுத்திருக்கோம். யோகி பாபுடைய அறிமுக சீனு, எல்லா கேரக்டருமே இந்த வழியில தான் நிறைய எடுத்திருக்கோம். அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு சண்டை சீக்வன்ஸ் எடுத்திருக்கோம். ஒரு பயங்கரமா ரெண்டு கேங்கு மோதிக்கிற மாதிரி அது பயங்கர பரபரப்பா இருக்கும். அது படம் பார்த்தீங்கன்னா புரியும். இது ரொம்ப முக்கியமான இடம். இந்த இடம் ரொம்ப முக்கியமான இடம் இந்த படத்துல. கருப்பருடைய இங்க வந்து கருப்பு வந்து உருவமா இருக்காது. அதனால வந்து கருப்பர் வந்து ரொம்ப சின்ன சைஸ்ல தான் இருப்பாரு. அதனால வந்து சினிமாவுக்காக ஒரு பெரிய சைஸ் கருப்பர் ஒன்று வேணும், விஷுவலா பார்த்தா அது நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த இடத்துல தான் கருப்பருடைய செட்டு போட்டு எடுத்தோம். இந்த இடத்துல ஒரு மெயின் கதை நடக்கும். இந்த இடத்துல ஒரு பெரிய முக்கியமான சீக்வன்ஸ், அந்த துப்பாக்கியை வச்சுக்கிட்டு மிரட்டுற சீக்வன்ஸ் எடுத்தோம். இங்கே ஒரு சின்ன கருப்பு சிலை போட்டிருந்தோம்.
இந்த இடத்துல தான் யோகி பாபு எல்லாம் உட்காந்து இது பண்றது. அந்த காமெடி சீக்வன்ஸ், ஹீரோ வந்து ஃபோன் அடிப்பார், ஹீரோயினுக்கு வந்து ஒரு ஃபோன் வரும். காளி வெங்கட்ட காமிச்சு, பாத்தியா என் பொண்டாட்டி ஃபோனில் எப்படி என் பேரை ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கா அப்படிங்கிற சீன் வந்து இந்த இடத்துல தான் எடுத்தோம். இந்த இடமே ரொம்ப வைப்ரேஷனாக இருக்கும். ரொம்ப காலையில வந்தோம்னா நைட் வரைக்கும் இங்கே தான் இருப்போம். ஷூட்டிங் முடிஞ்சா கூட இந்த இடத்துல தான் எடுத்துக்கிட்டு இருப்போம். தூண்டி கருப்பருடைய வைப்ரேஷன் வந்து ரொம்ப ஒரு அற்புதமான வைப்ரேஷன். எங்க ஆட்களே ரொம்ப பேர் வேண்டிக்கிட்டாங்க. நிறைய பேருக்கு நிறைவேறு இங்கே வேல் அம்பெல்லாம் அடிச்சு வச்சிருக்காங்க. அப்புறம் மாமன் படத்து ப்ரொடியூசரோட வந்து வேண்டிக்கிட்டு அப்புறம் வந்து இது பண்ணாரு. பொதுவா தூண்டி கருப்பர் கோயிலுக்குள்ள வந்தாவே ஒரு வைப்ரேஷன் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். நேராக வந்த உடனே கருப்பருக்குள்ள தான் வருவோம். வந்த உடனே கருப்பரை முட்டி போட்டு கும்பிட்டுட்டு இன்னைக்கு நல்லபடியாக ஷூட்டிங் நடக்கணும், எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் எந்த விதமான சண்டைகளும் இல்லாமல் நடக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு ஆரம்பிப்போம். அன்னைய நாள் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். நிறைய எங்கள் ஷூட்டிங் ஆட்களே வந்து நிறைய பேர் வேண்டுதல் வச்சாங்க கருப்பர்கிட்ட. எனக்கு நானே ஃபர்ஸ்ட் வந்து கருப்பர்கிட்ட வேண்டுதல் வச்சேன். ஃபர்ஸ்ட் வந்து இங்கே பர்மிஷன் கிடையாது, ஷூட்டிங் எடுக்கிறதுக்கு பர்மிஷன் கிடையாது அப்படின்ட்டாங்க. எவ்வளவோ பேசி பார்த்தா, யாராரோ ஆட்கள்லாம் வச்சு பார்த்தா, இல்லை இல்லைங்க பக்தர்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கும் அப்படின்ட்டு. அப்புறம் வந்து இது போட்டு பார்ப்பாங்க, கருப்பர் முன்னால பூ போட்டு பார்ப்பாங்க. பூ போட்டு பார்த்து கருப்பர் வந்து நீங்க எடுத்துக்கங்கன்னு பர்மிஷன் கொடுத்தாருன்னா நீங்க எடுத்துக்கங்க அப்படின்னாரு. ஓகே அப்படின்ட்டு அப்புறம் கருப்பர்கிட்ட வேண்டிக்கிட்டு அவங்க அறங்காவலர் ஜோதி மலர் அம்மா தான் எடுத்தாங்க. எடுத்து பூ போட்டு பார்த்தேன், நான் தான் எடுத்தேன். எடுத்த உடனேயே கருப்பர் எடுத்துக்க அப்படின்னு பர்மிஷன் கொடுத்த பூ வந்திருந்தது. அதுவே ரொம்ப சந்தோஷம் இந்த இடத்துல. ஏன்னா எனக்கு வந்து கதை களம் வந்து ரொம்ப இந்த படத்துல வந்து ரொம்ப ஒரு மெயினான இடம். ரொம்ப இது வைப்ரேஷனாகவும் பார்க்க அழகாகவும் அது ஃப்ரேம்ல வந்து சினிமாக்குள்ள பார்க்கும்போது நீங்களே படம் பாருங்க, அது உங்களுக்கு தெரியும், அவ்வளவு இதுவா இருக்கும். எப்படியாவது இந்த இடத்துல எடுத்துடணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாங்கினா அது நல்லா படம் அன்னைக்கு பார்க்கும்போது அந்த இடம் வந்து அவ்வளவு திருப்தியா இருக்குது, ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த இடத்துல பர்மிஷன் கிடைச்சது. அதுக்கப்புறம் ஷூட்டிங் எடுக்கும்போது தான் தெரியும் எவ்வளவு வேண்டுதல், எவ்வளவு பிரச்சனைகளோட அந்த மக்கள் வர்றாங்க அந்த இடத்துக்கு. அது அவ்வளவும் நிறைவேறி அவ்வளவு சந்தோஷத்தோட அவங்க வந்து கிடா வெட்டுறது, சேவல் படையல் போடுறதுன்னு அவ்வளவு நிவர்த்தி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. வேல் அம்பு வந்து ஒரு நாளைக்கு அத்தனை வந்துகிட்டே இருக்குது. எங்க ஆட்களும் நிறைய பேர் வேண்டுதல் வச்சாங்க, நிறைய பேருக்கு நடந்திருக்கு, வந்து வேலம்பு இது பண்ணாங்க. அந்த மாமன் படத்து ப்ரொடியூசரே சும்மா எங்களை பார்க்கறதுக்காக இங்கே வந்திருந்தாரு. அவர் ஒரு வேண்டுதல் வச்சு அவருக்கு நிறைவேறி அவர் வந்து வேலம்பு எல்லாம் வச்சுட்டு போயிருக்காரு.
நாங்களுமே அடுத்து படம் ரிலீஸுக்கு அப்புறம் எங்கள் டீம் வந்து நிறைய வேண்டுதலை நிறைவேற்றலாம்னு இருக்கோம். அப்படி ஒரு பவரான தூண்டி கருப்பர். தூண்டி கருப்பருடைய பக்தர்கள் லட்சக்கணக்கில் வளநாடு மட்டும் இல்லை, திருச்சி மட்டும் இல்லை, புதுக்கோட்டை, மதுரை, தஞ்சாவூர், ஏன்னா நிறைய பேர் கேட்கும்போது எங்கெங்கேயோ இருந்தெல்லாம் வருவாங்க. நம்ம தூண்டி கருப்பருடைய வாசல்ல தலைவன் தலைவி படம் எடுத்திருக்கோம். நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக பாருங்க. ரொம்ப ஒரு உங்களுக்கு பிடிச்ச ஒரு நல்ல ஒரு ஒரு ஃபேமிலி படம். நம்ம நம்ம குடும்பத்துக்குள்ளே இருந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான இருக்கும் இந்த படம். இதுல நிறைய பேருடைய இது இருக்கும் படத்துக்குள்ள வந்து பல பேருடைய நேம்களும் பதிவு பண்ணியிருக்கோம். கண்டிப்பா நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல படம் பார்த்த திருப்தி கண்டிப்பா தலைவன் தலைவி கொடுக்கும். தூண்டி கருப்பர் கோயில் வாசல்ல இந்த இடம் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான இடம். ஃபர்ஸ்ட் கதையுடைய டேர்னிங் பாயிண்ட் இங்க இருந்தா ஸ்டார்ட் ஆகும். இந்த இடத்துல தான் வந்து விஜய் சேதுபதி சார் நடந்து வந்து இங்க இருந்தா நித்யா மேனன், அந்த அரசாங்கம், குழந்தை, ஆபரணம் எல்லாம் இருப்பாங்க. இங்க இருந்து தான் கதை ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும். அந்த இடத்துல தான் ரொம்ப நேரம் கதையே நடக்கும். டைட்டில் டீசர் வந்து விஜய் சேதுபதி சார் ஒரு துப்பாக்கி வச்சுக்கிட்டு இருப்பாரு. ஒரு சின்ன பில்டப் நடந்துகிட்டு இருக்கிற இடம் வந்து இந்த இடம் தான். இந்த இடத்துல தான் இருக்கும். இந்த இடத்துல தான் நிறைய சண்டைகள் நடக்கும். இந்த இடத்துல தான் நிறைய கத்தி உருள்றது. அப்புறம் அங்கேதான் வந்து இந்த அருவாளை ஜூலை 25 ரிலீஸ் அப்படின்னு ஒரு கார்டு போடுவோம்ல, சரக்குன்னு அருவாள் எடுப்பார்ல, அது வந்து அந்த இடத்துல தான் எடுப்போம். இந்த இடத்துல நிறைய சீக்வன்ஸ் இருக்கு, நிறைய காமெடி சீன்ஸ் இருக்கு, நிறைய ஆக்ஷன் சீன்ஸ் இருக்கு, நிறைய எமோஷன் சீன்ஸ் இருக்கு. கருப்பு வாசல்ல இது ரொம்ப ஒரு முக்கியமான இடம். வளைச்சு வளைச்சு ஒரு 15 நாள் இந்த இடங்கள்ல தான் சுத்தி சுத்தி எடுத்தோம். அது கண்டிப்பா பாருங்க, படம் பாருங்க. ஜூலை 25 வருது. படம் வந்து என்ட்ரன்ஸ்ல ஆரம்பிச்சு உள்ள போய் கருப்பர் வாசல் போயிட்டு இந்த இடம் வந்து கிட்டத்தட்ட ஒரு கிளைமேக்ஸ்ல ஒரு முக்கியமான இடம். சீன் வந்து இங்க எடுத்தோம். ரொம்ப ஒரு எமோஷனலான சீன். கண்டிப்பா இந்த எடுத்த சீன் வந்து ஃபேமிலிக்குள்ள பயங்கர ஒரு இம்பாக்ட் உருவாக்கும். அழுகாதவங்க இருக்க முடியாதுன்னு சொல்லாம வச்சுக்கோங்க. நிறைய சேது சார் வந்து ஒரு பேசுற ஒரு சீன் இருக்கு. அந்த இடத்துல அந்த கை குழந்தையுடைய பெர்ஃபார்மன்ஸ் இருந்து, நித்யாவுடைய பெர்ஃபார்மன்ஸ் இருந்து, எல்லாருடைய இதுவுமே ஒரு நல்ல ஒரு சீனாவே எடுக்கும் போதே நான் கண் கலங்கி எடுத்த ஒரு சீன் இந்த கிளைமேக்ஸ்ல. கண்டிப்பா நீங்க பாருங்க. உங்களுக்கு எல்லாத்துக்குமே பிடிக்கும். இந்த இடத்துல வந்து அழுகலை, எனக்கு அழுக வரல அப்படின்னு சொல்றது ரொம்ப ரேரான ஆட்கள் தான் இருக்க முடியும். இந்த இடத்துல நடக்கிற சீன் வந்து கண்ணு கலங்கிரும். எல்லாருக்குமே நிறைய கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு முக்கியமான சீன் சொல்லலாம். அது படத்துல பார்க்கும்போது தெரியும். கண்டிப்பா ஜூலை 25 தலைவன் தலைவி ரிலீஸ் ஆகுது. எல்லாரும் பாருங்க. 24 ஃபேன்ஸ் எல்லாருக்கும் இந்த கோயிலை எப்படி எடுத்திருக்கோங்கிறது முதற்கொண்டு, கதை முதற்கொண்டு உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிக்கும். Okay, thank you.
Guys, அவங்க நம்மள மாதிரி நார்மல் பீப்புள் கிடையாது காய்ஸ். சொன்னா புரிஞ்சுங்க ப்ளீஸ்.